தமிழ் பேசும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய வணக்கம். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் அன்றாட நடக்கக்கூடிய நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். திருப்பத்தூர் மாவட்டம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுக்க வந்த ஒரு ஏழை பெண்ணை அதிகாரி ஒருவர் தரைக்குறைவாக பேசிய சம்பவம் பொதுமக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. மாற்றுத்திறனாளியான தனது கணவருடன் உதவி கோரி வந்த அந்த பெண்ணிடம் அங்கிருந்த ஒரு அதிகாரி குறைகளை கேட்பதற்கு பதிலாக ஏன் 3 பிள்ளைகளை பெற்றுக்கொண்டாய் என தனிப்பட்ட முறையில மிகவும் நாகரிகமற்ற முறையில கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதிகாரியின் இந்த அடாவடி பேச்சால பார்த்தீங்கன்னா மன வேதனை அடைந்த அந்த பெண் தன்னை அவமதித்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க கோரி வட்டாட்சியரிடம் கண்ணீருடன் புகார் அளிச்சிருக்காங்க. அரசு அலுவலகங்களுக்கு உதவி தேடி வரும் பொதுமக்களை கண்ணியத்துடன் நடத்த வேண்டிய அதிகாரிகளே இப்படி அவர்களின் வறுமையையும் தனிப்பட்ட வாழ்க்கையையும் கிண்டல் செய்வது அதிகார மிரட்டலின் உச்சமாகவே பார்க்கப்படுது. இந்த சம்பவம் தொடர்பான தகவல் சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து சம்பந்தப்பட்ட அதிகாரி மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பலரும் வலியுறுத்தி வராங்க. ஏழை எளிய மக்களின் உணர்வுகளோடு விளையாடும் இது போன்ற அதிகாரிகளின் போக்கு அரசு நிர்வாகத்தின் மீதான நம்பிக்கையை கேள்விக்குறியாக்கி வருது. ஸோ அந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து இது போன்ற ஒரு நிகழ்வுல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும்.